மற்றுமொரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். முல்லை பெரியாறு அணை பகுதியில் தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணைய குழுவினர் ஆய்வில் ஈடுபட்டிருக்கிறார்கள். முல்லை பெரியாறு அணை பகுதியில் தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணைய குழுவினர் ஆய்வில் ஈடுபட்டிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. அணையில் தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணையத்தின் தலைவர் அனில் ஜெயின் தலைமையில் ஆய்வு நடப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். தமிழகம் சார்பில் நீர்வளத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் மங்கத்ராம், காவிரி தொழில்நுட்ப குழு தலைவர் சுப்பிரமணியன் ஆகியோர் பங்கேற்றதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். பிரதான அணை, பேபி டேம், மதகு பகுதிகள், இரண்டு சுரங்க பகுதிகளில் அதிகாரிகள் ஆய்வில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அணை நீர்வரத்து, நீர்மட்டம், பராமரிப்பு பணிகள் குறித்து ஆய்வு நடத்திய பின் ஆலோசனை நடைபெற்று வருகிறது. முல்லை பெரியாறு அணையில் ஆய்வு நடைபெற்று வருகிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். அணையின் நீர்வரத்து, நீர்மட்டம், பராமரிப்பு குறித்து ஆய்வு நடைபெற்றுவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. முல்லை பெரியாறு அணை பகுதியில் தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணைய குழுவினர் ஆய்வில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அணையில் தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணையத்தின் தலைவர் அனில் ஜெயின் தலைமையில் ஆய்வு நடந்து வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தமிழகம் சார்பில் நீர்வளத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் மங்கத்ராம், காவிரி தொழில்நுட்ப குழு தலைவர் சுப்பிரமணியன் ஆகியோர் பங்கேற்றிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. பிரதான அணை, பேபி டேம், மதகு பகுதிகள், இரண்டு சுரங்க பகுதிகளில் அதிகாரிகள் ஆய்வில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். அணை நீர்வரத்து, நீர்மட்டம், பராமரிப்பு பணிகள் குறித்து ஆய்வு நடத்திய பின் ஆலோசனை நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் தேனியிலிருந்து செய்தியாளர் மகேஸ்வரன். மகேஸ்வரன், இப்ப முல்லை பெரியாறு அணையில் ஆய்வு நடைபெற்று தற்போது ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. நிலவரம் என்ன, தகவல்களை விரிவா சொல்லுங்க.
வணக்கம் பூர்ணிமா. அதாவது கடந்த காலத்துல உச்ச நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட முல்லை பெரியாறு அணையின் மத்திய கண்காணிப்பு குழு மற்றும் துணைக்குழு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி கலைக்கப்பட்டது. அதே தேதியில வந்து முல்லை பெரியாறு அணை வந்து தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணையத்துடைய கட்டுப்பாட்டில் வந்தது. இந்த தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணையத்தால் நியமிக்கப்பட்ட இந்த குழு இன்னைக்கு முல்லை பெரியாறு அணையில வந்து ஆய்வு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த குழுவுல தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணையத்துடைய தலைவர் அனில் ஜெயின் இவங்க தலைமையில வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த குழுவுல தமிழக அரசு சார்பாக காவிரி தொழில்நுட்ப குழு தலைவர் சுப்பிரமணியன், கூடுதல் தலைமை செயலாளர் மங்கத் ராம் சர்மா, அதே மாதிரி கேரள அரசு சார்பாக பார்த்தோம்னா கூடுதல் தலைமைச் செயலாளர் பிஸ்வால், அதே மாதிரி நீர்வளத்துறை தலைமை பொறியாளர் பிரியேஷ், இவங்க தலைமையில வந்து இந்த இந்த குழு வந்து இன்னைக்கு ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. என்னென்ன ஆய்வு பண்றாங்க அப்படின்னா, பிரதான அணை, அதாவது ஆயிரத்தி இருநூறு அடி நீளம் கொண்ட பிரதான அணை, ஆயிர இருநூத்தி நாற்பது நீளம் கொண்ட பேபி டேம், மதகு பகுதிகள், இந்த ம மதகு பகுதியெல்லாம் நான் ஷட்டர்லாம் சரியா இயங்குதா அப்படின்றதையும் சோதனை பண்ண போறாங்க. அதே மாதிரி நீர் வரத்து, நீர் மட்டம், நீர் மட்டத்திற்கு ஏற்ப உள்ள நீர் அழுத்தம், இந்த நீர் அழுத்தத்தினால வரக்கூடிய, அதாவது இரண்டு சுரங்க பகுதி இருக்குது முல்லை பெரியாறு டேம்ல. அந்த சுரங்க பகுதியில இந்த நீர் அழுத்தத்துடையனால சரியான முறையில நீர் கசிவு இருக்குதா அப்படின்றதையும் ஆய்வு பண்றாங்க. மேலும் வந்து தீவிரவாத அமைப்புகளால் வந்து அச்சுறுத்தல் இருக்குதா அப்படின்றதையும் வந்து ஆலோசனை பண்ண போறாங்க. மேலும் இந்த பகுதியை சுத்தி இதுக்கு முன்னாடி நிலநடுக்கம் நடந்திருக்குதா, இந்த நிலநடுக்கத்துடைய அளவு என்ன அப்படின்றதையும் ஆலோசனை பண்றதுக்கு இருக்கிறாங்க. மேலும் வந்து மழையளவு, இதை மாதிரி நிறைய ஆய்வுகள் பண்ற பண்றதுக்கு இருக்கிறாங்க. இந்த கள ஆய்வுக்கு பின்னாடி இன்னைக்கு சாயங்காலம் குமுளியில ஒன்றாம் மைல் அப்படின்னு ஒரு இடத்துல வந்து கண்காணிப்பு குழு அலுவலகம் இருக்குது. இந்த கண்காணிப்பு குழு அலுவலகத்துல இந்த இன்னைக்கு இப்ப பகல் நேரத்துல நடக்கக்கூடிய இந்த ஆய்வுகள் தொடர்பாக ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி மகேஸ்வரன்.